இந்த பிரபஞ்சத்திலே நாம் வாழ்கின்ற இந்த உலகத்திலே எந்த ஒரு பொருள் கிடைத்துவிட்டால் நம்ம மன நிம்மதியாக இருப்போம் என்ற கேள்வியை கேட்டால் பலரும் பலவிதமான பதில்களை அளிப்பார்கள். வீடு கட்டிட்டா, நிறைய சம்பாரிச்சிட்டா, நினச்ச மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிட்டா, இந்த பையனை திருமணம் செய்து கொண்டால், இந்த பெண்ணை மணந்து கொண்டால், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாம் சொல்லுவோம் இல்லையா? சின்ன வயசுலேருந்து ஒரு பக்குவப்படாத நிலை அப்படிங்கும்போது இது எல்லாமே தோன்றும். பணம் தான் எல்லாம், இந்த பணம் இல்லாவிட்டால் எதுவும் நடக்காது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. இன்றைய காலகட்டத்தில் அதை ஒட்டித்தானே மனிதனும் பயணித்து கொண்டிருக்கின்றான். அப்போ இது எல்லாம் கிடைத்துவிட்டால் நாம் வந்துட்டு ஒரு ஆத்ம திருப்தி அடைந்து விடுகின்றோமா, மனதினிலே ஒரு மகிழ்ச்சியானது உண்டாகி விடுகிறதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் சற்று யோசித்து பார்க்க வேண்டிய கேள்வியாகத்தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் உண்மையாலுமே உண்மையான சந்தோஷத்தை தந்து விடுமா அப்படின்னு கேட்டால், உண்மையான சந்தோஷம்னா என்னன்னா, ஒரு பொருள் கிடைத்து விட்டால், ஒரு விஷயமானது நமக்கு கிடைத்து விட்டால் எந்த ஒரு நொடியிலும் இது தவறான முடிவாக இருந்திருக்குமோ அப்படிங்கிற எண்ணமே வந்துவிடக்கூடாது. அது கிடைத்தப்ப என்ன ஆனந்தம் இருந்ததோ கடைசி வரையிலும், நாம் இந்த உடலிலே இந்த உயிர் இருக்கும் வரையிலும் அந்த ஆனந்தமானது தொடர்ந்து இருக்கும் என்றால் அது ஒரு நிலையான இன்பமாக இருக்கும். ஆனால் ஒன்று கிடைத்த போது மிகவும் ஆனந்தப்பட்டேன், அதற்கு பிறகு நான் தவறான முடிவு எடுத்து விட்டோனோ அப்படின்னு நினைக்க தோன்றியது, சில நேரங்களில் மனதில் உறுத்தல் ஏற்பட்டது. இப்படியெல்லாம் இருந்ததுன்னா அது நிலையான இன்பம் கிடையாது. அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வீடு கட்டுறது, சம்பாதிக்கிறது, காசு பணம் சேர்க்கிறது, நினைத்தவர்களை வந்து திருமணம் செய்து கொள்வது, நண்பர்களாக அடைவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம் வாழ்க்கையிலே மாறி மாறி இன்பத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்துபவை. அப்போ அது நிலையான இன்பமாக இருக்குமா அப்படின்னா கிடையாது. அப்போ இந்த மாதிரி உலகப் பொருட்களை எல்லாம் நாம் பெறும்போது ஏற்படுகின்ற இன்பம் அப்படிங்கிறது நிலையானதாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இதை இல்லைன்னு யாராச்சும் ஊர்ஜிதப்படுத்துறதுக்காக முயற்சி செய்தாலும் அவர்களுக்கும் தோல்விதான் கிடைக்கப் போகிறது. இந்த ஒரு பொருளால் எனக்கு மன நிம்மதியானது உண்டானது அப்படின்லாம் யாருனாலையும் சொல்ல முடியாது. மாறாக அந்த நிலையான இன்பம் என்பது யாதாக இருக்கும் என்றால், மனதிலே இறைவனை நிலைநிறுத்தி அவன்பால் நமது சிந்தையை செலுத்தி அவன் நினைவாகவே அவன் மந்திரத்தை சொல்லி அவன் பெயரை சொல்லி சொல்லி நான் ரசிக்கின்றேன் எனும் பொழுது உள்ளத்திலே ஏற்படுகின்ற பூரிப்பு இருக்கின்றதே, அந்த பூரிப்பு தருகின்ற இன்பம் அப்படிங்கிறது, அவர் மந்திரத்தை சொல்லும் போது என் உடலானது அப்படியே சிலிர்க்கின்றது அப்படிங்கும் போது, அவரை நினைக்கும் போதே எனது கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் கொட்டுகிறது என்னும் பொழுதெல்லாம் மனதிலேயே உள்ளார்ந்து ஒரு ஆனந்தமானது ஏற்படுகிறது. அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது எப்பவுமே தொய்வில்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது.
எப்பவுமே அது ஒரு எல்லையில்லாத ஆனந்தத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. அதற்கு ஈடு இணை எதுவுமே இல்லை என்பதை எனக்கு உணர்த்துவதாக இருக்கிறது. அப்படிங்கும் போது அந்த ஆனந்தம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது எந்த ஒரு பொருளாலும் தர முடியாது. அந்த நிலையான இன்பம் அப்படிங்கிறது இறைவனை அடைதலிலும் இறைவனை சரணடைதலிலும் தான் இருக்கிறதே தவிர, நீங்கள் புறப்பொருட்கள் அல்லது இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய எப்பொருட்களை நாம் அடைந்தாலும் அதன் வழியே நமக்கு எந்த இன்பமும் கிடைக்கப் போவதில்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏழேழு ஜென்மங்களிலும் செய்த அந்த புண்ணிய பலன்களின் காரணமாக இன்று நாம் சிவபெருமானை வழிபடுகின்றோம் என்று கேட்கும் பொழுதே நம் மனதானது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். நான் என்ன பிறவியில் என்ன தவம் செய்தேனோ, என்ன புண்ணியம் செய்தேனோ, ஐயா இந்த 800 கோடி பேருக்கு மேல் வாழ்கின்ற இந்த பூமியிலே உன்னை நான் நினைத்து வழிபடுவதற்கான வரத்தை கொடுத்திருக்கிறாய் என்றால் நான் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி அப்படின்னு நினைக்கும் போது வருகின்ற ஆனந்தம் இருக்கிறதே, அதெல்லாம் ஈடு இணை இல்லாதது. அதனினும் மேலானதாக கருதப்படுவது அவன் தாள் வணங்கி அந்த இறைவனின் பொற்பாதத்தை வணங்குகின்றேன், சிவபெருமானின் பொற்பாதத்தை வணங்குகின்றேன். அந்த பொற்பாதம் அப்படிங்கிறது அவ்வளவு ஆனந்தமயமானது அப்படிங்கிறத உணர்ந்து அவர் பாதத்திலே சரணடைந்து அவர் நாமத்தையே நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், அவர் நினைவிலேயே நான் அமர்ந்து விட்டேன் என்னும் பொழுது வருகின்ற ஆனந்தத்திற்கு ஈடு இணை கிடையாது. அது எப்பவுமே ஒரு எதிர்மறையான எண்ணத்தை கூட உண்டு செய்வது இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எதிர்மறையான எண்ணம்னா நான் வைத்தது உண்மையான அன்பா பொய்யான அன்பா, உண்மையாகவே இதற்கு பிரதிபலன் இருக்குமா இருக்காதா, இந்த மாதிரி எந்த எண்ணமும் மனதில் தோன்றவே தோன்றாது. நான் வைத்த அன்பு உண்மையான அன்பு. அவர் என்னை ஆறத் தழுவிக்கொண்டார், என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். எப்பொழுதுமே அவர் ஏற்படுத்தி கொடுத்த வழியிலே நான் சென்று கொண்டிருக்கிறேன். அவர் கையை பிடிச்சு நடக்கிறேன், அவ்வளவுதான். சிவபெருமான் இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார், நான் தனியாக நடக்கவில்லை, என் கையை பிடித்திருக்கின்றார், மாறாக நானும் அவர் கையை இறுக பற்றி கொண்டு நடந்து கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிற அந்த எண்ணம், அதுதான் உண்மையான தாற்பயம். அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது தான் மிக மிக உயர்ந்த ஒரு இன்பத்தை நல்க வல்லது. மாறாக நாம் ஏற்கனவே சொன்னார் போல புறப்பொருட்களினால் உண்டாகக்கூடிய அந்த இன்பம் அப்படிங்கிறது நிலையானதாக இருப்பது இல்லை அன்பர்களே. கடுமையான சூழ்நிலைகளை பலவற்றை நாம் கடந்து வந்திருப்போம். எப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலைகளாக இருந்திருக்கும் என்றால் வாழ்வதற்கே முடியாத சூழ்நிலைகளாக இருந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கூட இருந்திருக்காது.
தூங்கிறதுக்கு ஒரு இடம் கூட இருந்திருக்காது, போத்திக்கிறதுக்கு ஒரு போர்வை கூட இருந்திருக்காது. இதை விட கடுமையான சூழ்நிலைகளையும் கூட நான் தாண்டி வந்து விட்டேன் அப்படிங்கிற நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பூர்வ ஜென்ம கர்மாவின் அடிப்படையில் நாம் என்னென்ன அனுபவிக்க வேண்டுமோ அனைத்தையும் அனுபவித்து பின்னொரு நேரத்தில் அனைத்தும் தீர்ந்துவிட்ட பிறகு அவருக்கு ஒரு புத்துணர்வு, புது வாழ்வானது கிடைத்திருக்கும். அந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை அடைந்தவர்கள் ஏராளமான பேர்கள் இருப்பார்கள். ஆனா இப்ப நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா, இப்ப நம்ம சிவபக்திக்குள்ள போகும்போது அல்லது போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பல பேரோட எதிர்ப்புகளை வந்துட்டு நம்ம பார்த்திருப்போம். எக்காரணத்தை கொண்டும் சிவனடியார்கள் நமக்கு எதிராக நின்றிருக்க மாட்டார்கள். ஆனா இந்த சிவபக்தியோட உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ள முடியாமல், அது ஒரு பெரிய பாசம், பாச பிணைப்பு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியாமல் நாம் சிவபக்தியில் ஈடுபடும் பொழுது பல ஏளன பேச்சுகளை காதில் கேட்க வேண்டியதற்கு ஆளாயிருக்கும். என்ன இந்த வயசுலேயே சிவபக்தி அப்படின்ட்டு. அதே போல நிறைய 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 உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் நிறைய விஷயத்த கேட்டிருப்போம், அனுபவிச்சிருப்போம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அது ஒரு பெரிய போராட்டமாக மனசுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கும். என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற அந்த உறுத்தல் ஆரம்பத்தில் எல்லாத்துக்குமே இருந்திருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. அதையும் தாண்டி அந்த உறுத்தல் இல்லாமல் வந்திருந்தால் அவர்கள் ரொம்ப மேன்மையான நிலையை அடைந்து விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு வகையில் அது ஒரு பெரிய துன்பமாக இருந்திருக்கும். அதை எப்படி எடுத்துக்கொள்வது என்றே தெரியாமல் ரொம்ப தடுமாறி, என்ன எல்லாருமே இப்படி ஒதுக்குறாங்களே அப்படிங்கிற ஒரு நிலை வந்தப்பவும் கூட அசையாத நம்பிக்கை இறைவன் மீது வைத்திருந்திருப்போம். சிவபெருமானின் மீது அசையாத நம்பிக்கை வைத்திருந்திருப்போம். எப்படி அப்படி ஒரு பிடிமானம் வந்தது, எப்படி அப்படி ஒரு பிடிப்பு வந்ததுன்னே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப ஒருத்தர் சொல்லும் பொழுது ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற எண்ணமானது சாதாரண மனிதர்களுக்குள் தோன்றிவிடும். அந்த மாதிரி தோன்றியவர்கள் அந்த பக்தியிலிருந்து விலகியவர்கள் ஏராளம். அது அவ்வளவுதான் அவங்களுக்கு கொடுப்பனை. ஒரு குறி வீட்டு வாசல் வரலும் வந்துட்டு திரும்பி போனது மாதிரி தான். ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட இவர்கள் சொல்வதில் என்ன பொருள் இருக்கிறது, எதன் அடிப்படையில் இவர்கள் இப்படி சொல்கிறார்கள் என்று பகுத்தாராய்ந்து அதுல உள்ள விஷயங்களை எல்லாம் ஆராய்ந்து அதெல்லாம் ஒன்றுமில்லை, அப்பனுக்கு ஈடானவர் இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை, ஆதி பரம்பொருள் அனைத்திற்கும் வித்தானவர் இப்படிங்கிற சில விஷயத்தை தெரிந்து கொண்டு இவ்வளவு ஏச்சும் பேச்சும் வந்த பிறகும் அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டு இறைவனை சரணடைகிறார்கள் பாருங்க. அதுதான். அது எப்படி நடந்தது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அது நமக்கும் இறைவனுக்குமான பிணைப்பு.
நம்ம சொன்ன அந்த ஆதி வித்துக்கும் நமக்கும் உண்டான பிணைப்பு அது சாதாரணமாக எல்லாத்துக்குமே வந்துடுறதில்ல. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம இறைவனை நம்புகிறோமோ, எந்த அளவிற்கு நாம் இறைவனின் மீது பாசத்தை வைத்திருக்கிறோமோ, அந்த அதீத சக்தியை நம்முள் எவ்வாறு ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ அதற்கு தகுந்தாற் போலதான் அந்த இடத்துல நமக்கு ஒரு பிடிமானமானது கிடைக்கிறது. பிடிமானமானது கிடைக்கிறது. இந்த உலகமே எதிர்த்து நின்றிருக்கும் பல விஷயங்கள்ல சிவப்பணி செய்யும் பொழுது, சிவன் பெருமையை பேசும் பொழுது, சிவனை பற்றி பேசும் பொழுதெல்லாம் பல தடைகளை எதிர்கொண்டிருப்போம். பல இடங்களில் இந்த உலகமே எதிர்கொண்டிருக்கும். எல்லாருமே கைவிட்டிருப்பாங்க. அட பித்த மாதிரி அலையிறாண்டா அப்படின்ட்டு எல்லாருமே கைவிட்டிருப்பாங்க. ஏளனமாக பேச்சுகள், கண்டும் காணாமல் நேரிலும் மறைஞ்சும் எதிரிலும் பின்னாடி எத்தனை பேரு எப்படியெல்லாம் பேசியிருப்பார்கள். அடி எல்லாருமே கைவிட்டுட்டு போறாங்கப்பா, எல்லாருமே கைவிட்டுட்டு போறாங்க. நான் நம்புகின்ற சிவபெருமான் என்னை ஒரு நாளும் கைவிடுவதில்லை. நான் நம்புகின்ற சிவபெருமான் என்னை ஒரு நாளும் கைவிடுவதில்லை. என்னை என்ன காரணத்திற்காக இந்த பிரபஞ்சத்தில் உள்ளே இருக்கின்ற இந்த பூமியில் படைத்தாரோ அந்த விஷயத்தை நான் அறிந்து கொண்டு அதற்காக செயல்படும் போது பல்வேறு நபர்கள் பலவாறாக பேசத்தான் செய்வார்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை எது என்பதை நான் அறிந்து விட்டேன் என்றால் அதை அடைய முற்பட வேண்டுமே தவிர பிறர் இன்னர் பேசுகிறார்கள் என்பதற்கெல்லாம் செவிமடுத்தால் நான் வந்த காரியம் இந்த பூமியில் நிறைவேறாது. பின்னர் இதற்காக மீண்டும் ஒரு முறை பிறப்பெடுக்க வேண்டும். அது தேவையில்லாத விஷயம். சிவபெருமான் என் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக என்னை ஒரு பொம்மையாக செய்து இந்த பூ உலகிலே அந்த இடத்துல பிறக்கச் செய்து இந்த பணியை முடித்துவிட்டு வா அப்படின்னு நமக்கு ஒரு பணியை கொடுத்திருக்கிறார். அதை நாம் உணர்ந்து கொண்டோமே ஆனால் அவருக்கும் நமக்கும் இருக்கின்ற பிணைப்பை யாராலும் பிரிக்க முடியாது. யார் எது சொன்னாலும் பிரிக்க முடியாது. காரணம், ஆதி வித்து கொடுத்த கடமையை நான் செய்ய வந்திருக்கின்றேனே தவிர பிறர் சொல்வதை கேட்பதற்காகவோ அதனால் என் மனம் சஞ்சலம் கொள்வதற்காகவோ அதிலிருந்து பின்வாங்குவதற்காகவோ நான் இங்கு பிறக்கவில்லை என்ற உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமான வேலை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் என்று நினைக்கிறீர்களா? வேலை என்றால் அந்த வேலை இந்த வேலையெல்லாம் பிற உயிர்களின் மீது அன்பு செலுத்த வேண்டும், உன்னை நீ உணர்ந்து கொள் என்ற வேலையை இறைவன் கொடுத்திருக்கிறார் என்னும் பொழுது பிறர் சொல்வதை கேட்டால் சுக போகங்களின் மீது ஆசை வருமே தவிர உள்ளிருக்கின்ற இறைவனின் மீது ஆசை வராது. அவரை பற்றி யோசிக்க தோணாது, அவரை பற்றி சிந்திக்க இடமே கிடைக்காது. பிறர் பேசுவதை கேட்டுக்கொண்டே இருந்தால், பிறர் ஏளன பேச்சுகளை கேட்டுக்கொண்டிருந்தால் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு என்னை எம்பெருமான் ஈசன் எதற்காக படைத்தான் என்பதை அறிந்து கொள்ள முற்படுகின்றேன். அறிந்து கொண்ட பின்னர் எனக்கு என்ன வேலை கொடுத்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்ட பின்னர் அதை நோக்கி நான் பயணம் செய்ய கடமைப்பட்டுள்ளேன் என்பதை உள்வாங்கிக் கொண்டால் அவர் மீது அதான் அதீதமான ஒரு அன்பு பிறக்கும். அதீதமான ஒரு அன்பு பிறக்கும். அந்த அன்பை அடிப்படையாக கொண்டு சக உயிரினங்களையும் சிவமாக அல்லது சிவனாக பார்க்கின்ற அந்த தன்மை பிறிதொருவருக்கு வருவதில்லை. சிவபெருமானை சரணடைந்தவர்களுக்கு மட்டுமே அந்த தன்மையானது உண்டாகின்றது. சக ஜீவராசிகளை நேசிக்கின்ற அந்த தன்மை. உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள கடமை எது என்பதை உணர்ந்து கொள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கடமையானது இருக்கிறது. அதை உணர்ந்து கொள்ள இறைவன் பல்வேறு விதங்களில் வந்துட்டு அவர்களுக்கு காட்டுகின்றார். ஆனால் பணம் வந்துவிட்டால் அது மட்டும்தான் வாழ்க்கை என்று சில பேர் அதிலே மாறிவிடுகிறார்கள். போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி சுத்தமாக தடமாறி போனவர்கள் ஏராளம் ஏராளம். அல்லது ஆட்சி அதிகார போதையில் சிக்கி சின்ன பின்னமானவர்கள் ஏராளம். இந்த பூமியில் எதற்கு வந்து பிறந்தோம் என்று தெரியாமலேயே பல்லாயிரம் கோடி ஜீவராசிகள், பலாயிரம் கோடி மக்கள், அதாவது மனிதர்கள் பிறந்து வாழ்ந்து இறந்திருக்கிறார்கள். ஒரு சுவடுமே இல்லாமல், ஒரு சுவடுமே இல்லாமல் மறைந்திருக்கிறார்கள். நாளை நமக்கும் அதே கதிதான். தலையில் கனத்தை வைத்துக் கொண்டு இறைவனை உணர முடியாது. மனதில் கர்வத்தை வைத்துக் கொண்டு இறைவனை உணர முடியாது. அகங்காரம், கோபம், காமம், குரோதம் இதெல்லாம் உன் மனதில் அழுக்காக படிந்திருக்கும் போது இறைவனை உணர முடியாது. உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற கடமை உனக்கு இருக்கிறது என்றால் இதையெல்லாம் தவிர்த்து நான் அகண்ட பார்வை பார்க்க வேண்டும். இது அனைத்தையும் தாண்டி எங்கு இறைவன் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது இறைவன் அதற்கான வழியை காட்டுகிறார். மாறாக இந்த அறிவியல் மேம்பட்டு விட்டது என்ற ஒரு காரணத்திற்காக அதிலேயே லயத்து போவதும், அல்லது பல்வேறு விதங்களில் நமது மனதை அலைப்பாய விடுவதும், கேளிக்கைகளில் பங்கேற்பதும், அதன் மூலமாக உண்டாகின்ற மகிழ்ச்சியை உண்மை என நம்பிக்கொள்வதும், போகங்களே வடிவாக மாறுவதும், இது எல்லாம் இறைவனை அடைவதற்கு எந்த வகையிலும் உதவாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எதன் மூலமாக இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும்? உன்னை நீ நம்ப வேண்டும். உன்னால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் என்று உன்னை நீ நம்ப வேண்டும். எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை எது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நீ நம்ப வேண்டும். உன்னை நீ நம்பினால் தவிர வேறொரு வழியும் இல்லை இறைவனை உணர்வதற்கு.
அமைதியான இடம், அமைதியான சூழலில் தனித்தமர்ந்து ஒரு 5 அல்லது 10 நிமிடம் என்னுள் என்ன பேசுகிறது, என்னுள்ளிருந்து என்ன பேச்சு எழுகிறது என்பதை நான் கவனிக்கின்றேன் என்றால் அதன் மூலமாக ஒரு ஆரம்ப புள்ளி ஆரம்பமாகும். அது நின்று நீ பயணம் செய்ய வேண்டும் என்பதுதான் உனக்கான வழி என்பதை நீ சூட்சமமாக அறிந்து கொள்ள வேண்டும். om namah shivaya.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।